வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் வேந்தரிடம் வெகுமானம் பெறுபவன். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் பாக்கியநாதன் நாலாம்பதியினும் ஒன்றாம் கூடி ஆக்க லக்கின சம்பந்தமாகவே இருந்து வாழ்ந்தால் நீக்கிய லக்கினத்தை நினைவோடு வியாழன் பார்க்க தீர்க்கமாய் ராசமானம் திருந்து போருடனே உண்டாமே சொன்னது செய்யுள். இதனுடைய பொருள், 9 குடையவனும் 4 குடையவனும் இணைந்து லக்கின சம்பந்தம் பெற்றிருக்க, லக்கினத்தை குரு பகவான் பார்வையிட அல்லது அமர்ந்திருக்க, அந்த ஜாதகனுக்கு வேந்தர்களிடம் பரிசுகளும் பாராட்டுகளும் பெறுபவனாய் விளங்குவான். அவனிடம் அழகிய ஆபரணங்களும் இருக்கும் சொன்னது செயலுடைய பொருள். திரும்ப திரும்ப அதே தான் வருது, அதில் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு நல்லது அப்படின்னா பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானங்கள் சுகஸ்தானங்கள் வலுக்கணும். பாக்கியஸ்தானம் 9, சுகஸ்தானம் 4. இவங்க ரெண்டு பேருமே இணைந்து லக்கணத்தில் இருக்காங்க. லக்கணத்தில் குரு அல்லது எங்கேயாச்சும் இருந்து லக்கணத்தை பார்க்குறார் அப்படின்னா ஒரு நல்ல அமைப்பு தானே. வேந்தர்களிடம் பரிசுகளும் பாராட்டுகளும் பெறுபவனாய் இருப்பான். அப்போ இது ஒரு பெரிய விஷயம் தானே. இப்போ நிறைய பிள்ளைங்க கலெக்டர்கிட்ட பார்த்திங்கன்னா பரிசு வாங்குறாங்க. இன்னும் கொஞ்சம் உயர்நிலை அப்படின்னா முதல்வர் கூட கொடுக்குறார். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செஸ் நடந்தது. அந்த ஒரு நடுத்தர பெரிய வயதுன்னு இல்லை, இளைஞர் இல்லை, அதாவது சின்ன வயசுக்காரங்க தான் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கெல்லாம் முதலமைச்சரே கொடுத்தார் இல்லையா? அப்போ என்ன, ஏதோ ஒரு தன்மை.
ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கிறவங்க என்னை பார்க்கணுன்னு தனியாகவே கேட்டுட்டு தான் வந்தாங்க. அவங்க குழந்தையும் கூட்டிகிட்டு வந்தாங்க. நீங்கள் குழந்தை பிறந்திருக்கும் போதே இந்த குழந்தை சாதனையெல்லாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருந்தீங்க. 6 வயசு நான் முடியல, 2 உலக சாதனை பண்ணிட்டான் அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. பார்த்திங்கன்னா அப்புறம் அந்த பையனையே கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அந்த உடம்பை அவன் வளைச்சி காட்டுற விதம் அடே அப்பா அடே அப்பா, பார்த்த உடனே வியந்து போயிட்டேன். எனக்கொசரமே தனியாக செய்ய சொன்னாங்க. நானும் ஏதோ வந்து கொஞ்சம் அதிர்ஷ்டத்தை எல்லாம் பெற்றிருக்கேன் போல இருக்குது. ஏன்னா மேடையில் அத்தனை பேர் முன்னாடி நின்று அவன் சாதனை பண்ணுறதுக்கு அது ஒரு பெரிய விஷயம். எனக்காகவே கூட்டிகிட்டு வந்து செஞ்சு காட்டினது எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ அவனுடைய ஜாதகத்திலையும் பாக்கியஸ்தானங்கள் வலுத்திருந்ததுனால சொன்னோம், அந்த இலக்கை அடைந்தாங்க. அப்போ என்னன்னா இது முன் ஜென்மத்தில் இதன் சம்பந்தப்பட்டதிலே இருக்கும். படிக்கணும், உழைப்பு, கல்யாணம், இதை தாண்டியும் நிறைய நல்ல விஷயங்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்குது அப்படின்ட்டு இந்த மாதிரி சம்பந்தம் இப்படியெல்லாம் செஞ்சால் இது நல்லது, இப்படிலாம் செஞ்சால் நல்லதுன்னு ஊக்குவிச்சு ஊரில் பெரிய மனிதர்களுடைய ஆதரவுகள் கிடைச்சி அந்த ஆதரவின் மூலம் அவங்களுக்கு ஒரு சில அனுகூலம் கிடைச்சி அதில் ஒரு பெரிய இடத்தை பிடிச்சு வாழ்ந்துருந்தான். அதுக்கு இவன் எல்லா விஷயத்துக்கும் உறுதுணையாக இருந்திருக்கிறான்னா இந்த ஜென்மத்தில் இது கிடைச்சிதானே தீரும். அப்போ இந்த ஜென்மத்தில் இவனுக்கு கிடைக்குது. அப்போ இவனுடைய செயல்பாடுகளினால் இன்றைக்கி வேந்தர்கள் இருக்கும் வாய்ப்பு இல்லை, ஏன்னா அரசர்கள்லாம் இல்லை. பார்த்திங்கன்னா தற்சமயம் அப்படிங்கிறது இவன் கலெக்டர்கிட்ட பரிசுகளும் பாராட்டுகளும் பெறுவதற்குரியவனாக இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி இருந்தால் கிடைக்கும். இதில் இந்த 9 குடையவனையும் 4 குடையவனையும் குரு பகவானையும் நல்லா கும்பிட்டுக்கிட்டு வர, கும்பிட்டுக்கிட்டு வர பார்த்திங்கன்னா இவனுடைய நிலைமைகளில் மாற்றம் பெற்று முன்னேற்றம் பெற்று இது அப்படியே மந்திரிக்கிட்ட கிடைக்கிற மாதிரியும், தொடர்ந்து கும்பிடும்போது என் முதலமைச்சர்கிட்ட கிடைக்கிற மாதிரியும், ஏன் வாய்ப்பு இருந்தால் பிரதமர்கிட்ட கூட கிடைக்கலாம் இல்லையா? ஆக இதற்கெல்லாம் வழி என்னன்னா சம்பந்தப்பட்ட கடவுளை கும்பிடணும். இந்த மாதிரி ஜாதகருக்கு 9 குடையவர் 4 குடையவர் குரு பகவானை கும்பிடும் போது அது கிடைச்சிக்கிட்டே வரும். மேலும் அழகிய ஆபரணங்களும் உண்டு அப்படின்னு இடையில கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா முன் ஜென்மத்தில் இவன் செஞ்சதுலேயே அவங்களுக்கு தங்கப்பதக்கம் கிடைச்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இவனுக்கு ஆபரணமும் கிட்டும் தானே. அப்போ சொன்ன கடவுளோட சேர்த்து ஸ்ரீரங்கநாதரையும் கும்பிடும் போது குரு பகவானை கும்பிட்டாவே கொடுத்துருவாரு. இருப்பினும் அழகிய அப்படிங்கிறத அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க. அப்போ என்னன்னா அழகிய ஆபரணங்கள் வேணும்னா ஸ்ரீரங்கநாதரை யாருனாலுமே கும்பிடலாம், அவங்களுக்கும் கிடைக்கும், இந்த மாதிரி ஜாதகருக்கு கிடைக்கும். கூடவே குலதெய்வத்தையும் நல்லா கும்பிட்டு வந்தால் இது மேலும் மேலும் தொடர பெருசு பெருசாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து அரவிந்தர் கூறிய வைர வரியில் பேராசை வறுமையை குறிக்கிறது, ஆசை இல்லாமை செல்வத்தை குறிக்கிறது. எதன் மீதும் ஆசை இல்லாதவனே சுதந்திர மனிதன். அடுத்து அடியனிடம் நான் மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.